meezan டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய காணொளி அஷேக் ரிஃபாத் உமரி அவர்களுடைய வஃபாத்தான செய்தி, தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்த ஒரு நிறுவனத்தினுடைய தலைவருக்கு பைத்தியம் பிடிச்சாச்சு அப்படின்ற செய்தியும் தான் இந்த காணொளி. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அஷேக் ரிஃபாத் உமரி அவர்கள் வந்து கெக்கிராவ பலலுவ பிரதேசத்தை சேர்ந்தவர். நாற்பது வயதே அடைந்த ஒரு குடும்பஸ்தர், மூன்று குழந்தைகளுடைய தந்தை. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் பதிமூணு ஆண்டுகள் வந்து சவுதி அரேபியால வந்து ரியாதுல ஒரு நிறுவனத்துல ஒரு தொழிலாளியாக வேலைக்கு சேர்ந்தவர் தான் அஷேக் ரிஃபாத் அவர்கள். இப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சேல் பண்ற பொருட்கள் எல்லாம் ஒரு ஷாப்ல கொடுத்துட்டு அவர் மீண்டும் அவரோட சொந்த வாகனத்துக்குள்ள ஏறுறதுக்கு முனைகிற அந்த சந்தர்ப்பத்துல தான் அதே திசையை நோக்கி பயணித்த இன்னொரு கண்டெய்னர் அந்த இடத்துல மோதி அதே இடத்துல அவர் வஃபாத்தாகிற சம்பவம் அந்த காணொலியும் பார்க்க கிடைச்சிச்சு. இன்னா லில்லாஹி வைன்னா இலைஹி ராஜிஊன். இதே சந்தர்ப்பத்துல தனது குடும்பம், குழந்தைகள் சகிதம், மனைவி குழந்தைகள் சகிதம் வந்து அதே நாள் வந்து அதே கணப்பொழுது வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நிற்கிறாங்க. உம்ரா செய்வதற்கு, கணவனோட பயணிக்கிறதுக்கு, கணவனை சந்திக்கிறதுக்கு. இந்த சந்தர்ப்பத்துல பிளைட்டுக்கு ஏறுறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னால மனைவி கணவருக்கு ஃபோன் பண்ணி சொன்ன செய்தி என்னண்டா, நாங்க பயணத்தை ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொன்ன நேரத்துல அங்கிருந்து வந்த குரல் என்ன சொல்லிச்சுன்னா, இப்போதைக்கு இந்த பயணத்தை நீங்க மேற்கொள்ள வேணாம், உங்களோட கணவர் வந்து சின்னொரு விபத்துல ஆளாகி இருக்கிறாரு, வைத்தியசாலையில அனுமதிச்சாச்சு, கொஞ்சம் இந்த நிலைமைகள் சீரானதுக்கு பின்னால வரலாம், இப்ப நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. அந்த ஒரு விஷயம் ஒரு சாதாரண செய்தியாக இருக்கும் என்று நினைத்து மனைவி குழந்தைகள் சகிதம் அவங்க வீடு திரும்புறாங்க. வீட்டுக்கு வந்த இந்த சந்தர்ப்பத்துல உறவுகள், ஊரார் தன்னோட வீட்டு முற்றத்துல கூடி இருக்கிறத பார்த்து இது வந்து ஒரு சாதாரண விபத்தாக இருக்க முடியாதே அப்படின்னு ஒரு விஷயத்த ஊகித்த மனைவி வீட்டுக்குள்ள வரும்போது தான் தெரியுது, அந்த சாதாரண விபத்து அல்லாது அது தனது கணவருடைய உயிரை எடுக்கிற அளவுக்கான ஒரு விபத்தாக அமைஞ்சிருக்கின்ற ஒரு இடி விழுந்த ஒரு செய்தி அவருக்கு கிடைக்குது. மிகப்பெரிய சோகத்துல கனவுகளோட ஒரு உம்ரா செய்து கொள்ளலாம், குழந்தைகள் சகிதம் கணவரை பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு ஏக்கத்துல போன இந்த மனைவிக்கு கிடைச்ச செய்தியும் குழந்தைகளுக்கு கிடைச்ச செய்தியும் வந்து உண்மையிலே ஜீரணிக்க முடியாத ஒரு செய்தியாகத்தான் அமைஞ்சதை பார்க்க முடிஞ்சு. இதுக்கு பிற்பாடு அங்கிருக்கின்ற உறவுகள், சாச்சா அப்படின்னு அவர் நண்பர்கள் வட்டம் என்ன பண்றாங்கன்னா, ஜனாசாவை அடக்கம் செய்யறதுக்கான ஏற்பாடுகளை செய்யற இந்த சந்தர்ப்பத்துல அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. இங்க வரத்துக்கு வந்த பயணம் தானே இடையில நின்றாச்சு, அவங்கள ஜனாசால கலந்து கொள்றதுக்காவது நம்ம எடுக்கலாமே என்று சொல்லி அவங்க அந்த பயணத்துக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து இந்த குடும்பம் ஜனாசாவை பார்வையிடவும் ஜனாசா நல்லடக்கம் செய்கின்ற அந்த கிரிகைகள்ல கலந்து கொள்வதற்காக அங்க போயாச்சு. ஆல்ரெடி இவங்க இரண்டு உம்ராங்களை இரண்டு குழந்தைகளோட செஞ்சவங்க. ஆனா மூணாவது குழந்தை கிடைச்சி அந்த பெண் குழந்தைக்கு வந்து ஒரு வயது பூர்ணமாகுது. இங்க வந்து ரிஃபாத் மௌலவி அவங்க குழந்தையை நேரடியா பார்த்ததில்லை, கொஞ்சினதில்லை. அதே மாதிரி இந்த பெண் குழந்தையும் வந்து தந்தையை நேரடியாக முத்தமிட்டதும் இல்லை, கொஞ்சியதும் இல்லை, செல்லமாக விளையாடினதும் இல்லை. இந்த குழந்தை தந்தை என்று முதலாவது பார்க்கின்ற அந்த கோலம் வந்து மரண கோலம் என்பதுதான் இங்க ரொம்ப கவலைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுது. அவர் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் தான் வந்து தேவையான உழைச்சாச்சு, இதுக்கு பிறகு குழந்தைகளோட குடும்பத்தோட வாழணும், சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும், ஊரோட போனா தான் இதெல்லாம் செய்து கொள்ளலாம், எனவே இறுதியாக இந்த குழந்தையோட ஒரு உம்ராவை செஞ்சு கொள்ளணும் என்ற ஆசையில தான் அந்த குழந்தைகளோட மனைவியை சவுதி அரேபியாவுக்கு எடுக்கிறதுக்கான முயற்சியை செஞ்சிருக்கிறாரு. அதுவும் இன்னும் ஒரு ஆறு மாத காலங்கள்ல எக்ஸிட் வைத்து குடும்பத்தோட வாழலாம் என்ற ஒரு முடிவில் இருந்ததுனால தான் கடைசி நேரம் எப்படியாவது இந்த குழந்தைகளோட ஒரு உம்ரா செய்து கொள்ளலாம், அந்த பெண் குழந்தைக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிடணுமே என்று ஒரு ஆசைப்பட்டதாக அவரோட நண்பர்கள் வட்டம் சொல்லுது. இறுதி நேரங்கள் அவர் அடிக்கடி சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனது மாமி மூன்று குழந்தைகளோட தனிமையில் வாழ்ந்து கணவன் இல்லாம அந்த குழந்தைகளை ஒழுங்காக வளர்த்து பராமரிச்சா அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எவ்வளவு சவாலான ஒரு விஷயம் ஒரு பெண்ணாக செஞ்சாவே அப்படின்னு ஒரு விஷயத்தை அடிக்கடி சொன்னாராம். அதே போலதான் இன்னைக்கு ரிஃபாத் மௌலவி அவருடைய மூன்று குழந்தைகளை மனைவியிடம் ஒப்படைத்து விட்டு மறுமைக்கான பயணத்தை அவர் தொடங்கியிருக்கிறார் என்ற ஒரு கஷ்டமான ஒரு செய்தியும் நமக்கு கேட்க கிடைத்தது. இவர் சம்பந்தமாக அவருடைய நண்பர்களிடத்தில் கேட்டதுல அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிஃபாத் மௌலவி மனிதநேயம் மிக்கவர், உதவும் கரங்கள் கொண்டவர், பிறருடைய கஷ்டங்களை எளிதில் புரிஞ்சுக்கிறவர், ஏழை மாணவர்களுக்கு ஏ லெவல் கிளாஸ் படிக்கிறவங்களுக்கான அந்த கட்டணங்களை கூட அவர் தான் கட்டி வந்தாரு. பாடசாலை இருக்கலாம், பள்ளி வாயிலாக இருக்கலாம், ஏனைய சங்கங்களாக இருக்கலாம், அனைத்துக்கும் முதலாவது உதவித்தொகை கொடுக்கிறதாக இருந்தால் அது ரிஃபாத் மௌலவியுடைய பணமாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, அவருடைய பள்ளியில வேலை செஞ்ச அந்த மௌலவி இங்க சம்பளம் போதா நெருக்கடி என்றது காரணமாக வெளியூர் போயிருந்தாரு. அந்த வெளியூர் போன அந்த சந்தர்ப்பத்துல அவருக்கு சரியான தொழில் அமையல, சரியான சம்பளம் இல்லைன்றதுனால அவருக்கான உணவு ஏற்பாடுகள் செய்யறதுல இருந்து அவருக்கான தங்குமிட வசதிகள் செய்யறதுல இருந்து எங்கேயாவது பயணம் போறதாக இருந்தா கூட அவர் சொல்லுவாராம், டெக்ஸி எடுத்துறாதங்க, அவங்களோட சம்பளம் போதாது, என்னட்ட வாகனம் இருக்குது, நான் வருவேன், ஒரு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லுவாராம். அது இல்லாம அவரோட குடும்பத்துக்கு தேவையான உதவிகள் எல்லாம் மறைமுகமாக செய்து வந்திருக்கிறாரு. அதே போல பிறநாள் வந்தா கூட அவருக்கு தெரியாமலே அவருக்கான ஆடைகளை எடுத்து கொடுத்து அவரை பராமரிக்கிற ஒரு பணியையும் செஞ்சாரு. காரணம் என்னடா, தன்னுடைய குழந்தைக்கு அவரு குர்ஆனை சொல்லி கொடுத்தவர் என்ற நன்றி மனப்பாங்குக்காகத்தான் இவ்வளவு தூரம் ஒரு நல்ல பண்புள்ள மனிதராக இருந்தவர் தான். அதே போல அந்த ஆலிமுடைய விஷயத்துல இவர் என்ன பண்ணிருக்கிறாரா, இந்த இறுதி நேரத்துல வந்து தன்னை குடும்பம் உம்ராக்கு வரப்போகுதுன்னு ஒரு செய்தியை அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அப்படி சொன்ன நேரத்துல நீங்களும் ரொம்ப யோசிக்கிறீங்க போல, அதை செய்யறதுக்கு உங்களுக்கு வசதி இல்லை நீங்க யோசிக்க வேணாம். இன்ஷா அல்லாஹ் உங்களோட குடும்பத்தை உம்ராக்கு எடுக்கிறதுக்கான எல்லா வகையான பணியையும் செய்யுங்க. அதுக்கான செலவினங்கள் என்ன பொறுப்பு, அவங்களும் வரட்டுமே, நீங்கள் உம்ராக்கு போய்த்து வாங்க, அதுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்கன்னு சொல்லி அவர் அவரோட பேசிய ஒரு ஓடிய கிளிப்பும் எங்களுக்கு பார்க்க கிடைச்சது. இவ்வளவு தூரம் பிறர் துயர் துடைத்து நான் எவ்வளவு தூரம் சந்தோஷமாக இருக்கிறேனோ அந்த சந்தோஷங்களை மற்றவங்களும் பெறணும் என்று நினைக்கிற இப்படியானவங்களை உலகத்துல பார்க்க முடியாது இல்லையா? ஆனா என்ன கொடுமைன்னா, இப்படியான மனிதர்கள் நெடுநாள் வாழ்வதும் இல்லை, வாழ முடியாத ஒரு சூழலையும் பார்க்க முடியுது. தனக்கு எதெல்லாம் கிடைச்சதோ அதெல்லாம் மற்றவங்களுக்கு கிடைக்கணும்னு யோசிச்சு சிந்திக்கின்ற ஒரு மனிதநேயம் கொண்டவர், இன்முகத்தோட பழகிறவர் இன்னைக்கு உயிரோட இல்லை அப்படின்றது வந்து இது ஒரு மரண செய்தியாக மட்டும் அந்த சமூகம் பார்க்கல, அவரோட கூட இருந்தவங்க பார்க்கல, அவங்க பார்க்கறது இது ஒரு இழப்பாகன்றது அவங்களோட பேச்சில் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். எனவே அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் கண்டிப்பாக இந்த குழந்தைகள் படித்து பெரியாளா ஆகுவதற்கும் சமூகத்தில் ஒரு நல்ல இடத்துக்கு வாரதுக்குமான உதவிகளை நீங்க கண்டிப்பாக செய்யணும் என்ற ஒரு வேண்டுதலை வச்சதோட, எனவே ரிஃபாத் மௌலவிக்கு மறுமையுடைய வாழ்க்கை சிறந்து வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையையும், உலக வாழ்க்கையில் பிறர் சகோதரருடைய துயரை எவன் துடைக்கிறானோ மறுமையில் அவனுடைய கஷ்டத்தை இறைவன் துடைப்பான். அந்த குடும்பத்துக்கு meezantv தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. எனவே இது ரிஃபாத் மௌலவி அவர்களுடைய மரணம் கிடையாது, இது சமூகத்தினுடைய இழப்பு என்பதுதான் எமது பார்வை. எனவே அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா மறுமையிலே சுபிட்சமான வாழ்க்கையை அவருக்கு கொடுக்கட்டும். ரிஃபாத் மௌலவியினுடைய ஜனாசாவில யாரெல்லாம் பங்கெடுத்து உதவி அளித்தார்களோ அவர்களுக்கு meezantv மனமாற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. அடுத்த ஒரு விஷயம்தான், தரமற்ற மருந்துகளை வந்து இறக்குமதி செய்த ஒரு தனியார் நிறுவனத்தினுடைய தலைவர் என்று சொல்வதா தருதலை என்று சொல்வதா, அப்படியான ஒரு தலைவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பதினோராம் மாதம் முதலாம் தேதி வந்து கைது செய்து அவரை வந்து விளக்கு மறியல வைக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த நிறுவனத்துடைய தலைவர் விளக்கு மறியல்ல இருக்கிறாரு. இப்ப கோர்ட்டுக்கு அவரை ஒப்படைக்க முடியாத அளவுக்கு ஒரு மனநோயாளியாக மாறி போனாரு. எனவே அங்கோட வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு அவருக்கான செக்கப் எல்லாம் பண்ணி தெரிய வந்தது, அவர் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்த நீதிமன்றத்துல வந்து அந்த அறிக்கையை சமர்ப்பிச்சாங்க. நீதவான் என்ன பண்ணினாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு நபரை உடனடியாக சிறைச்சாலையில இருந்து அப்படியே நீங்க அங்கோட வைத்தியசாலையில சிகிச்சைக்கு அனுமதிச்சிடுங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பை அவர் சொல்லியிருக்கிறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், யார் கொடுத்த தண்டனை? இந்த மருந்து இறக்குமதியில வந்து கடந்த காணொலியில நான் அடிக்கடி சொன்னதுண்டோ, உங்களுக்கெல்லாம் உலகத்துல மனுஷன் தண்டனை தரக்கூடாதுடா, கடவுள் தான் உங்களுக்கு தண்டனை தரணும், அதுதான் பொருத்தமாக இருக்க முடியுது சொன்னது மாதிரியே இப்படியான ஒரு தண்டனை இவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இது வந்து நோயாளிகளுடைய சாபமாகவும் அந்த குடும்பத்தினுடைய வேதனையினுடைய வடிவில் வந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னு சொல்லி பழமொழிகளை தான் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அது நிஜமாக நடந்ததுன்றது மிகப்பெரிய ஒரு செய்தியாகத்தான் இருக்குது. மனிதர்கள் எல்லாம் பைத்தியம் என்று நினைச்சு இந்த மருந்தை நீங்க இறக்குமதி செஞ்சிருப்பீங்க இல்லையா, கடவுளா பார்த்து உங்களுக்கு பைத்தியம்ன்ற ஒரு நோயை தந்திருக்கிறான்றது வந்து கடவுள் தண்டனை மட்டும்தான். ஏ எதனால பைத்தியம் வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
மனசாட்சி தூங்க விடலையா? நெடுநாள் தூக்கம் வரலையா? பசி வரலையா? யோசனை இருந்துச்சா? தனிமையா? அதனால பைத்தியம் வந்துச்சா? இப்படித்தாண்டா ஒவ்வொரு நோயாளியும். கை குழந்தைக்கு கேன்சர் கையில வச்சு கொண்டு எத்தனை இரவுகள் ஒரு தாய் விழிச்சிருந்தப்பா. கேன்சர் நோயாளிகளோட விஷயத்துல மருந்தடக்கி அதுல பொழப்பு நடத்தணும்னு நினைச்ச நீ எல்லாம் பைத்தியம் மட்டும் போதாது, இதுக்கு மேல தண்டனை கடவுள் தரணும் என்பதுதான் எமது பிரார்த்தனை. இப்படி நாலு செவருக்குள்ள ஒரு நோயாளி, உலகம் இருந்து வாழ்வா சாவா நாளை எண்ணிக்கொண்டு வாழ்ந்த அந்த நோயாளிக்கெல்லாம் அந்த குடும்பங்கள்லாம் பைத்தியம் தான் பிடிச்சிச்சு இந்த நாட்டுல. மருந்து கட்ட நீங்க விஷத்தையா கொடுப்பீங்க. இது நல்ல ஒரு பாடமாகத்தான் meezantv பார்க்குது. இந்த ஆண்டினுடைய ஒரு ஹாப்பி நியூஸாக தான் இந்த செய்தியை பார்க்கறத பார்க்க முடியுது. எட்டு வயசு குழந்தை எந்த தப்புமே செய்யல, கையை வெட்டினாங்க. ஒரு யுவதி வயிற்று வலின்னு போனா புணமாக வீட்டுக்கு போனா கண்டில நாலு மாத குழந்தை தடுப்பூசி ஏத்தின அந்த கணத்துல செத்து போச்சு. நாவலப்பிட்டியில கண் பார்வைக்காக வைத்தியசாலைக்கு வந்தவங்க கண் பார்வை இல்லாம போச்சு. ஒரு பத்து பேர் நுரையீரல பாதிக்கப்பட்டாங்க. இப்படியெல்லாம் நோயாளியாக்கி விஷத்தை கொடுத்து கண் பார்வை எடுத்து உசிரெடுத்து கையெடுத்து இதெல்லாம் ஒரு பொழப்பா? இதெல்லாம் இப்ப தனிமையில் இருக்கும்போது மனசாட்சி உறுத்திச்சோ? இது ஒருத்தருக்கு பிடிச்ச பைத்தியம், இதோட சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுதான் எமது வேண்டுதல். வாழ்ந்து பாருங்களேன், தனிமை இவ்வளவு கொடுமை, தூக்கம் இல்லாம வாழ்வா சாவாண்ட போராட்டம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அனுபவிக்கத்தானே வேணும். அதுதான் கடவுள் நியதியா இருக்குமோ என்னவோ. எனவே இந்த ஆண்டு இப்படியான பாவிகளுக்கான தண்டனையும் கிடைச்சிருக்கி. எமது வேண்டுதலும் இது போன்ற குற்றவாளிகள் கூடிய சீக்கிரம் தண்டிக்கப்படணும், அந்த வழி அவங்க உணரணும் அப்படின்றதுதான் அடிக்கடி நான் சொல்ற ஒரு விஷயம். எனவே குற்றவாளிகள் அஞ்சட்டும், கடவுள் சாபத்தையும் மக்களுடைய சாபத்தையும் பயந்து கொள்ளட்டும் என்ற வேண்டுதலோடு ரிஃபாத் மௌலவியுடைய குடும்பத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆறுதலையும் அவருடைய மன்னர் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.